பாருங்க, இவ்வளவு தூரம் லைனில் நிற்கணும்னு சொல்லி நீண்ட வரிசையில் நிற்கிறோம் பாருங்க. இந்த இடத்துலையும் க்ரௌடாக தான் இருக்குது. யாழ்ப்பாணத்தில் சற்று முன்னர் மக்கள் பல எரிபொருள் நிரப்பு நிலையங்களில் நீண்ட வரிசையில் காத்து கொண்டிருப்பதை அவதானிக்க முடிகிறது. குறிப்பாக திருநெல்வேலி கல்வியன்காடு யாழ்ப்பாணம் மாவட்ட செயலகத்துக்கு அண்மையில் உள்ள நிலையம் என பல இடங்களிலும் இவ்வாறான நிலைமை காணப்படுகிறது. அதாவது ஈரான் இஸ்ரேலுக்கு இடையிலான யுத்தம் இலங்கையில் எரிபொருள் தட்டுப்பாடுகளை கொண்டு வருமா என்ற நிலையில்தான் இந்த நீண்ட வரிசை காணப்படுகிறது. குறிப்பாக சொல்லப்போனால் இதுவரையிலும் எந்த ஒரு அறிவிப்பும் இடம்பெறவில்லை. இலங்கையில் எரிபொருள் தட்டுப்பாடு என எந்த ஒரு அறிவிப்புகளும் மேற்கொள்ளப்படவில்லை. இந்த நிலையில் மக்கள் தான் நீண்ட வரிசையில் காத்திருக்கிறார்கள். எவ்வாறாக இந்த நிலையங்களில் முந்தியடித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்ற காட்சியை தான் பதிவு செய்திருக்கிறேன் பாருங்கோ. எவ்வளவு மக்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனாலும் இந்த வதந்திகளை நம்ப வேண்டாம். கல்வியங்காடு சந்தியில் இருக்கிற பெட்ரோல் சைடில் நீண்ட வரிசையில் நிற்கணும் பாருங்க மக்கள். ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் சண்டைன்ற உடனே உடனே யாழ்ப்பாணத்தில் இதுதான் ஒரு நிலைமை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி நீண்ட வரிசையில் மக்கள் நிற்கிறோம். பெட்ரோல் சைட்டில் இவ்வளோ மக்கள் நிற்கிறோம்னு பாருங்க. இது வந்து கல்வியங்காட்டு பெட்ரோல் சைட். ஃபுல்லாக க்ரௌடாக நிற்கிறோம் பாருங்க. கல்வியங்காடு பெட்ரோல் சைட் பாருங்க. கல்வியங்காடு இந்த சந்தையிலேருந்து உள்ளுக்குள்ள எவ்வளவு நீளமான வரிசையில் இருக்கணும்னு சொல்லி தொடராக போய்கொண்டிருக்கு. மீண்டும் ஒரு வரிசை யுகம் உருவாகிருக்கு பாருங்க இலங்கையில். அதுக்கும் யாழ்ப்பாணத்தில் எவ்வளவு ஓட்டோக்கள் எவ்வளவு மோட்டர் பைக்கெல்லாம் வரிசையில் நிற்கிறேன்னு சொல்லி இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் சண்டை உடனே யாழ்ப்பாணத்தில் இவ்வளவு நீண்ட வரிசை இருக்குமான்னு சொல்லி எதிர்பார்க்க முடியல. எல்லா நிலைமையும் சீருக்கு வந்துட்டுன்னு சொன்னதில் இருந்தாலும் பாருங்க இவ்வளவு தூரம் லைனில் நிற்கணும்னு சொல்லி நீண்ட வரிசையில் நிற்கிறேன் பாருங்க. பெட்ரோல் தட்டுப்பாடு வரப்போன்னு சொல்லி எவ்வளோ நீண்ட வரிசையில் நிற்கிறேன்னு பாருங்க. எதிர்பாராத விதமாக திடீரெண்டு இந்த இடத்துக்கு நான் வந்திருந்தேன்னா இந்த வீடியோ எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது பாருங்க. தொடராக வந்து அப்படி நீண்ட வரிசையில் நிற்கணும். இது வந்து எங்கேன்னு சொன்னால் கல்வியங்காடு பெட்ரோல் சைட். சரியான தூரத்தில் நிற்கிறேன் பாருங்க. பாருங்க, இதை விடமான்னு சொன்னால் திருநெல்வேலி பரமேஸ்வரா சந்தி பகுதியில் இருக்கிற பெட்ரோல் சைட். அதில் தான் இவ்வளோ க்ரௌட் இருக்குது பாருங்க. நான் காட்டுறேன் எவ்வளோ பேர் இதில் காத்துறீங்கண்ணா. இந்த பாருங்க இவ்வளோ க்ரௌடாக இருக்குங்க. இந்த முழு இடம் முழுக்க க்ரௌடாக தான் இருக்கு. ஆ கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டருக்கு மேலே வரிசை உருவாகிட்டுது. தொடர்ந்தும் அந்த வரிசையில் பின்னுக்கு பின்னுக்கு வந்து நின்று கொண்டிருக்கணும். எப்படி நீண்ட வரிசை. இது வந்து கல்வியங்காட்டு பெட்ரோல் சைட். இவ்வளவு நீளமாக மக்கள் இந்த இடத்துல நிற்கணும். எதிர்பார்க்க முடியல இப்படி திடீரென்று இந்த நிலையில் வருமான்னு சொல்லி. எதேச்சமாக இந்த வீதியால் போகும் பொழுது இந்த காட்சியை பதிவு செய்ய முடியுது. இதுக்கண்டு சொல்லி பதிவு செய்யணும்னு வரையில நான் இந்த ரோட்டால் போய் கொண்டிருந்தேன். போகும் பொழுது இந்த கல்வியங்காடு பெட்ரோல் சைட்டில் ஒரு கிலோமீட்டர் வரையிலான நீளமான தூரத்தில் இந்த நீண்ட வரிசையை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. ஆண்களும் பெண்களுமாக நீளமாக இந்த வரிசையில் காத்து கொண்டு நிற்கணும் பெட்ரோலுக்காக. திடீரென்று இன்றைய தினம் இந்த நிலைமை உருவாகி இருக்கு பாருங்க. சில பேர் திரும்பி போயின மேலான்னு சொல்லி இந்த இதில் ரெண்டு பேர் இதில் பெட்ரோல் அடிக்க முடியான்னு சொல்லி திரும்பி போய் கொண்டிருக்கிறார் பாருங்க. அடிச்சு அடிச்சு போய்க்கொண்டு தான் இருக்கணும். வரிசைகள் தான் போய்க்கொண்டிருக்கு அடிச்சு அடிச்சு. பாருங்க எவ்வளோ நீளமான வரிசையாக போய்க்கொண்டிருக்கு பாருங்க. எவ்வளோ கிரௌண்டாக இருக்கு. நீண்ட வரிசையில் மக்கள் காத்திருக்கணும். இந்த நேரம் இப்போ இலங்கை நேரப்படி ஏழரை ஏழரை மணிக்கு போல் மக்கள் இதில் காத்திருக்கணும். இன்னும் ஓட்டோ ஒரு லைன், motobike ஒரு லைன், நீண்ட வரிசை பார்த்தீங்களா? மத்திய கிழக்கு நாடுகளில் ஏதாவது யுத்தம்ண்டா உடனடியாக எங்களுடைய மக்கள் நாடுறது பெட்ரோல் சைட்டை தான். என்னென்னு சொன்னால் எரிபொருளுக்கு தட்டுப்பாடு வந்துடுமெண்டு. பாருங்கள் motobike லைன் இப்பையும் புதுசு புதுசாக பாருங்கள். லைனை பார்த்தீங்களா அப்படி ஃபுல் க்ரௌட் இப்படி கிடக்கு நிலைமை. இலங்கையினுடைய நிலைமை இப்படி இருக்குது. இது வந்து யாழ்ப்பாணம் கச்சேரிக்கு பக்கத்தில் இருக்கிற பெட்ரோல் சைட். இந்த பெட்ரோல் சைட்லேயும் க்ரௌட்டாக தான் இருக்குது, வரிசையாக தான் இருக்குது. ஆனால் ஒருத்தரோடையும் போய் கதைச்சு கொள்ள முடியாது என்னென்னு சொன்னால் இப்போ நேரம் வந்து ஏழு ஐம்பது ஆகிட்டு இரவு நேரங்களில் கதைக்கிற சரியில்லை. ஆனால் எவ்வளவு தூரம் இந்த மக்கள் வந்து இந்த பெட்ரோல் சைட்லேருந்து நிற்கணும்னு சொல்லி உங்களுக்கு காட்டலாம். இந்த கடை ஃபேமஸான கடை உங்களுக்கு தெரியும், டிக்டாக்ன்றது டேக் அவே ஃபுட் விற்கிற இடம். இதுலேருந்து பார்த்தா பாருங்கள், இங்கால நீளமாக லைன் நிற்கிது, தொடர லைன் போய்கொண்டிருக்கு, க்ரௌடாக தான் இருக்குது. இது வந்து யாழ்ப்பாணம் திருமறை கலாமன்றம், திருமறை கலாமன்றத்துக்கு எதிரே இருக்கிற பெட்ரோல் சைட். லங்கா நிரப்பு நிலையம் இந்த இடத்துலையும் க்ரௌடாக தான் இருக்குது. பாருங்க அப்படி இருக்கணும். நிறைய பேர் மோட்டர் பைக்கில் நிற்கணும். நான் பெட்ரோல் கொடுத்து கொண்டு தான் இருக்கணும், ஆனால் க்ரௌடாக இருக்குது.
இந்த இடம் முழுக்க க்ரௌட்டாக தான் இருக்குது. அதில் போகிற ஆட்களெல்லாம் அதிசயப்பட்டு கொண்டு போயினா பெட்ரோலுக்கு லைன் சொல்லி க்ரௌட்டாக தான் இருக்குது. இந்த லைன் பாருங்க, எல்லா இடத்துலையும் லைன் தான் பாருங்க, இவ்வளோ தூரம் லைன் பாருங்க எப்படி இருக்கான்னு. நிறைய பேர் மோட்டர் பைக்கில் நிற்கிறேன். இந்த இடம் முழுக்க க்ரௌட்டாக தான் இருக்குது.